யட்சிணி தேவிகள் வசியம் செய்து பல நன்மைகளை அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். அவ்வாறான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் யட்சிணி தேவிகளை முறைப்படி பூஜித்து அவர்களுக்கு உண்டான எந்திர, மை, மூலிகை, மந்திர பிரயோகங்கள் செய்து நீங்கள் யட்சிணி தேவியை முறைப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அவர்கள் வசியமாவார்கள். இந்த யட்சிணி தேவிகளை வசியம் செய்வதனால் எப்பேற்பட்ட வியாதிகளையும் நீங்கள் சரி செய்ய முடியும். அஷ்டகர்ம வித்தைகளை செய்யும் சக்தி படைத்த இந்த யட்சிணிகளை கொண்டு பல நல்ல காரியங்களையும் செய்ய முடியும். இந்த யட்சிணிகளை எல்லோரும் வழிபட்டு எல்லா தேவைகளையும் பெற்றுவிட முடியாது. ஏனென்றால் அதிசக்தி வாய்ந்த இந்த யட்சிணி தேவதைகள் எல்லோருக்கும் மிக எளிதாக வசியமாக மாட்டார்கள். இதை யட்சிணி வசியம் செய்து விற்கவும் முடியாது. பணம் கொடுத்து வாங்கினாலும் இந்த யட்சிணி தேவிகள் பிறருக்கு கட்டுப்பட மாட்டார்கள். யட்சிணி மந்திரங்களை முறைப்படி பல ஆயிரம் அல்லது நபருக்கு நபர் வேறுபடக்கூடிய வகையில் லட்சக்கணக்கில் யட்சிணி மந்திரங்களை முறைப்படி ஜபித்து யட்சிணிகளை வசியம் செய்ய வேண்டும். நமது முன்னோர்கள் யட்சிணிகளை வசியம் செய்வதற்காக தனிமையான பகுதிகளை தேடிச் சென்று அமர்ந்து எந்தவித தொந்தரவும் இல்லாமல் சுத்தபத்தமாக இருந்து யட்சிணி பூஜைகள் செய்தார்கள். சிலர் வீட்டில் இருந்தபடியே வீட்டை சுத்தமாக மெழுகி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறையில் வெறும் விளக்கு ஒளியில் மட்டுமே அமர்ந்து கொண்டு தேவதைகளையும் யட்சிணிகளையும் பூஜா முறைகளை பயன்படுத்தி எந்திரங்களை பயன்படுத்தி வசியம் செய்து கொண்டார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அமைதியான இடங்கள் என்பது மிக குறைவாகவே இருக்கின்றது. இரவு நேரம், பகல் நேரம் இரண்டு நேரத்திலும் பிறருடைய தொந்தரவு தரக்கூடிய சத்தங்கள் எல்லா இடங்களிலும் கேட்பதனால் இந்த தேவதைகளை நாம் மிக எளிதாக வசியம் செய்ய முடியாது. இந்த யட்சிணி தேவதையை வசியம் செய்வதற்கு நாம் கண்டிப்பாக விநாயகர் பெருமானின் அருள் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக விநாயகர் பூஜை செய்ய வேண்டும். குலதெய்வத்தின் அருள் கண்டிப்பாக நமக்கு இருக்க வேண்டும். குலதெய்வ ஆலயத்திற்கு முறைப்படி சென்று குலதெய்வ வழிபாட்டை எவர் ஒருவர் முறையாக செய்கிறாரோ அவருக்கு இந்த யட்சிணி தேவி வசியமானது மிக விரைவாக சாத்தியப்படும்.
இந்த இரண்டும் அல்லாமல் எல்லா சக்திகளையும் ஒருங்கிணைத்த சக்தியான மகா காளி தேவியின் மந்திரங்களை உச்சரித்து அதன் பிறகு யட்சிணிகளை நாம் அழைத்து வசியம் செய்தால் இந்த வசியமானது மிக நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். இந்த யட்சிணி தேவி பூஜை செய்பவர்கள் கண்டிப்பாக பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்களாக இருந்தால் மிக நல்லது.